உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மேஷ ராசி அன்பர்களுக்கு 2025 வருடத்தில் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் முழுவதும் கிரக அமைவுகளும் அதன் பலன்கள் மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மேஷராசி அன்பர்களுக்கு நீங்கள் பிறந்தது செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில். இந்த மாதம் பிறக்கும் பொழுது இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருப்பார்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில், அதாவது கடகத்தில் இருக்காரு. இத்தனை நாளாக கடகத்தில் இவர் நீச்சம் பெற்று இருந்தார். அவர் சரியா பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி ஜூன் மாதம் 7ஆம் தேதி பெயர்ச்சியாகி அவர் சிம்மத்திற்கு வந்துடுவார். அப்போ சிம்மத்திற்கு வந்துட்டாலே அவர் கேது பகவானோட இந்த ragu kethu peyarchiக்கு அப்புறமா இந்த கேது பகவானோட அவர் இணைய போறார். அப்போ கேதுவோட செவ்வாய் இணைவது ஓகே தான், நாம் வந்து பெருசாக அது ஒரு நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ஆனால் செவ்வாய் பகவான் சூரிய பகவானின் வீட்டில் இருக்கிறது மிகச்சிறந்த அமைப்பு. உங்களுக்கு இத்தனை நாட்களாக உங்களுடைய 4ஆம் பாவத்தில் இருந்த செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு வரார். 5ஆம் பாவம்ன்றது உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், அதிர்ஷ்டங்களுக்கு சார்ந்த இடம். அப்போ உங்களுடைய ராசியினுடைய அதிபதி 5ஆம் வீட்டிற்கு வருவது மிகச்சிறந்த அமைப்பு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா 5ஆம் பாவத்தில் உங்களுக்கு 5ஆம் பாவாதிபதியினுடைய சூரிய பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் இருப்பார். எப்படின்னா ரிஷபராசியில். அப்போ 5ஆம் பாவாதிபதி தனஸ்தானத்தில் இருந்து அவர் சரியா 15ஆம் தேதி, அதாவது 14ஆம் தேதி முடிஞ்சு 15ஆம் தேதி அன்று பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு போயிடுவார். அப்போ இங்க புதன் பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு அதே தனஸ்தானத்துல புதனும் சூரியனும் இணைந்து நின்ற அந்த கிரகங்களில் புதன் பகவான் 6ஆம் தேதியே பயிற்சியாகி மிதுனத்திற்கு வந்துடுவார். அப்போ இந்த இரு கிரகங்கள் 6ஆம் தேதியில் இருக்கக்கூடிய புதனும் பிளஸ் சூரியனும் அந்த 3ஆம் பாவத்தில் இணைவது, புதன் ஆட்சி பெறுவது உங்களுக்கு மிகச்சிறந்த தைரியத்தையும் வெற்றி பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளையும், அதுவும் உங்களது வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு சூரியன் வந்து 5ஆம் பாவாதிபதி 3ஆம் இடத்துல வந்து நிற்கிறதுனால 100% எண்ணிய காரியங்களை ஜெயிக்கக்கூடிய ஒரு அருமையான நேரமாக இது இருக்க போகுது. அதிலையும் உங்களுக்கு செவ்வாய் பகவான் நீச்சத்தில் இருந்தவர். கிட்டத்தட்ட கடந்த காலகட்டங்களில் இந்த செவ்வாய் பகவானால் நீங்கள் உங்களுடைய தைரியம், துணிச்சல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே எடுபடலைன்னு சொல்லலாம். எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் ட்ராப் ஆகும். 99% கமிட்மெண்ட் பண்ணி 1% அது ட்ராப் ஆகிருக்கும். 99% உழைப்பு உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல் இருந்துமே காரணமே இல்லாத 1% ஒரு சில விஷயங்களை நம்ம மிஸ் பண்ணால் அதனுடைய வழி வேதனைகள் எப்படி இருக்கும். அதுலேயும் சம்மந்தமே இல்லாதவங்க அந்த வாய்ப்புகளை தட்டி பறிச்சுக்கிட்டு போகும் பொழுது அதை விட ஒரு வேதனை வேறு எதுவுமே இல்லை. மேசராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்தே இந்த ragu kethu peyarchiகளும் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஆரம்பத்தில் ஜென்மத்தில் இருந்த போதிலிருந்து விரயஸ்தானத்தில் இருந்த போதிலிருந்தே நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. இதனால் நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளானது மட்டும் அல்லாமல் குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களை மாதிரி பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ வேலையும் திறமையும் ஆற்றல் உங்களுக்கு இருந்து உங்களுக்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கல, அமையலன்னு தான் சொல்லணும். அதை அமைச்சிருந்தா இன்னைக்கு உங்கள் லெவல், உங்கள் ரேஞ்சே வேறு. பட் அதற்குரிய முயற்சிகள் எல்லாமே ஒவ்வொரு முறையும் நமக்கு ஓகே ஆகிடும், இந்த டைம் நம்ம நல்ல லெவலில் நம்மளுடைய சக்ஸஸ்ஃபுல்லை நம்ம காட்டலாம்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் அந்த வாய்ப்புகள் மிஸ் ஆகும் பொழுது நாம் என்னதான் நம்ம செஞ்சாலும் ஏதோ ஒன்று நம்மளை பிரேக் பண்ணுதேன்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அந்த அழுத்தத்திற்கு எல்லாத்துக்கும் சார்ந்து இன்னைக்கு நீச்சத்தில் இருந்த செவ்வாய் பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான் வீட்டில் வந்து அந்த சூரிய பகவான் வீட்டில் நிற்கும் பொழுது உங்களுக்கு மாபெரும் சக்சஸ்ஃபுல். அது மட்டும் இல்லை, எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்திற்குரிய காரியமாக இருக்க போகுது. சிலருக்கு அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்களை அடையக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். குறிப்பாக 5ன்றது பிள்ளைகள். கடந்த காலகட்டங்கள் பிள்ளைகளால சில பாதிப்புகளையும் அவர்களது ஆரோக்கிய ரீதியில மன உளைச்சல்களையும் சந்திச்ச பெற்றோர்களுக்கு ஒரு மனசுக்கு ஆறுதலான அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியிலையும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அவர்களுடைய கல்வி ரீதியில் ஒரு மேன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக மேஷராசி அன்பர்களுடைய பிள்ளைகள் குறிப்பாக சொல்லணும்னா நல்லா படித்து நல்ல அடுத்த ஸ்டேஜுக்கு போக வேண்டிய நேரத்தில் தேவையில்லாத சேர்க்கை சிநேகிதங்களாலேயும் தன்னுடைய கரெக்டான நேரத்தில் தான் பரீட்சை எழுதி தான் நல்ல ஒரு ரிசல்ட் அடையிற நேரத்தில் தேவையில்லாத மைண்ட் டைவர்ட், ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் ரீதியில் அந்த வாய்ப்புகளை இழந்து இதனால் அவங்களுடைய லைஃப்பில் கிடைக்க வேண்டிய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் பண்ணிட்டாங்க. அவங்க அடுத்தது எப்படி அவங்களுடைய இலக்கை அடைய போகிறாங்கன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு 100% ஒரு கிளாரிட்டி கிடைக்கிற ஒரு நல்ல நேரமாக இருக்கும். இந்த june மாதம் வந்து அதற்குரிய ஒரு வழிகள் உங்களுக்கு கிளிக் ஆகிடும். அதை சார்ந்த விஷயங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக கமிட்மெண்ட் பண்ணிடுவீங்க. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு 100% கிடைக்க போகுது. அதுலேயும் அவர்களது வாழ்க்கையில் திருமண வாய்ப்புகளை அமைச்சு அந்த திருமண விஷயமே இப்போ அவங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்கே, காரணமே இல்லாத சில விஷயங்களால் இன்னைக்கு அவங்க மன உளைச்சல் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சிலருக்கு கல்யாணமாகி கொஞ்சம் நாட்களிலேயே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை, என்ன காரணம் கூட இன்னைக்கு வரைக்கும் தெரியல அப்படின்ற அளவுக்கெல்லாமே சில பாதிப்புகள். இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு மேஷராசி அன்பர்களுக்குடைய ஒரு கால அமைவுகள், ஒரு அருமையான ஒரு அமைவுகள் உண்டாகியிருக்கு. 5ஆம் இடம் பலம் பெற்றதுனால இத்தனை நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு அதற்குரிய வழியும் வாய்ப்பும் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு நேரம் இது. இந்த நேரத்தில் அதை சார்ந்த விஷயங்களை பேசுங்க. அதற்குரிய ஒரு ஃபைசல், அதற்குரிய உங்களுடைய உறவினர், உங்களுடைய உடன்பிறப்புகள் ரீதியில் இருக்கக்கூடிய சொத்துக்களை நம்ம பிரிக்கணும், இல்லை அதை சார்ந்த விஷயங்களை விற்கணும், அதை விற்றாதான் நம்ம பிரச்சனைகள் சரி ஆகும், நம்ம ஒட்டுமொத்த ரீதியிலையும் ரிலீஃப் ஆக முடியுன்ற ஒரு குழப்பங்கள் உங்களுக்கு இருந்தாலும் இந்த நேரத்தில் அதை சார்ந்த விஷயங்கள் பேசும் பொழுது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். மேஷராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா கடந்த காலகட்டங்களில் இருந்த சில கிரக ரீதியில் இருந்த சில பாதிப்புகளால் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் குடும்பம் ப்ளஸ் மனைவி மக்கள் சார்ந்த ரீதியில் சில கசப்பான சில பாதிப்புகள் எல்லாமே சூழ்ந்து வந்திருக்கும். அது உங்களுடைய ஆரோக்கிய ரீதியிலையும் மருத்துவத்துறை, மருத்துவ சார்ந்த பிரச்சனைகள், அதில் எதில் அடி எடுத்து வச்சாலும் ஏதோ ஒரு விதத்தில் ட்ராப் ஆகக்கூடிய ஒரு நிலைமைகள், வீண் விரயங்கள், வீண் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் சார்ந்த ரீதியில் இருந்த சிக்கல்கள் இப்போ நீங்கள் பேசி சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா 6ஆம் தேதியே பெயர்ச்சி ஆகக்கூடிய புதன் பகவானால ஒரு நல்ல சூரியனோட கனெக்டிங் ஆகும் பொழுது 3ஆம் இடத்துல அதற்குரிய விஷயங்களில் இறங்கி பேசும் பொழுது ஒரு அழகான தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. உங்களுக்கு வருடக்கோளாகப்பட்ட புதன் பிளஸ் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் வீட்டில் இருக்காரு. அப்போ தைரியம், துணிச்சல், வீரியம் ஒருபுறம் இருந்தாலும் உங்களுக்குள்ள இனம் புரியாத ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வரவு செலவுகளில் மேஷராசி என்பர்களுக்கு நிகர் நீங்க தான், உங்களுக்கு நிகர் நீங்க தான். அந்த லெவலுக்கு பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு வந்த நீங்கள் கடந்த காலகட்டங்களில் நடந்த சரிவுகளால் சில நெருக்கடிகளும் படுத்தா சில யோசனைகள், நம்ம வரவு செலவு ரீதியில் எல்லாத்தையும் மேனேஜ்மெண்ட் பண்ணிடுவோமோ, இல்லை நமக்கு இந்த பிரச்சனைகள் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகுதே, இப்படியே போனால் இது எங்கே போய் நிற்கும், சாதாரண 50,000 1 லட்ச ரூபாயில் ஆரம்பித்த பிரச்சனை இன்னைக்கு நிறைய லெவலுக்கு டபுள் ட்ரிபிள் லெவலுக்கு அப்படியே அது பெருகி நிற்குது. மீண்டும் மீண்டும் ஒரு பிரச்சனைகளை சரி செய்ய போனால் அங்கிருந்து இன்னும் ரெண்டு பிரச்சனைகள் உருவாகுது. அப்போ இது சரி செய்துடுவோமோ, இந்த மொத்த பிரச்சனை வந்து ரிலீஃப் ஆயிடுவோம்ன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்குது. அந்த குழப்பத்திற்கு நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த ஜூன் மாதம் ஆகக்கூடிய இந்த பெயர்ச்சிகள் மட்டுமே உங்களுக்கு கை கொடுத்துரும் மட்டும் நினைச்சிட வேண்டாம். அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல இந்த ragu kethu peyarchigal எல்லாமே ஒரு அளவுக்கு நல்ல பாசிட்டிவான இடத்துல இருக்கு. இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த ஜூன் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகள் சில வழிகாட்டுகள், அதாவது எப்படின்னா சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நட்புகளால் நீங்கள் கேட்ட இடத்துல வரவு செலவு டேலி ஆகிற அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு வரவு செலவு வந்து சேரும். அது மட்டுமல்ல, உங்கள் தொழில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலகட்டங்களில் நடந்த சரிவுகளையும் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல உருவாகும். அப்போது உங்களுடைய வேலையில் ஒரு நல்ல ஒரு குரோத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இடையில ஆரம்பித்த வேலைகள் எல்லாமே விட்டு வெளியிலேயே வந்துடலாமான்ற அளவுக்கெல்லாம் பிரேக் ஆகி மன உளைச்சலுக்கு ஆளாகி தேவையில்லாத மறைமுக பாதிப்புகளால் சில சிக்கல்கள், ஏன்னா எங்கே நீங்கள் வளர்ந்துருவீங்களோன்ற அளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஆப்போசிட் சார்ந்தும் சட்ட ரீதியிலையும் சில பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கிளியர் ஆகிடும். தன்னம்பிக்கையோடு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். கவலைகள் வேண்டியதில்லை. மேஷராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி இருக்கேன்னு பயப்பட வேண்டாம். உங்களுடைய ஜனன ஜாதகம் ரொம்ப அவசியம். அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டா இந்த ஏழரை சனியினால பெரிய லெவலில் பாதிப்புகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய அவசியம் இருக்காது. அது மட்டுமல்ல, சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த குரு பிளஸ் சனி பகவான் இவர்கள் வந்து பலமான பரல்கள் பெற்றிருந்த ஒரு 4 3க்கு மேலே 4 5 6 7 இருந்துட்டா ஜாக்பாட் அடிச்ச மாதிரி ஹை லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போது இந்த அமைவுகள் பொறுத்து இன்னுமே இந்த ஏழரை சனியினால தாக்கம் இருக்காது. ஒருவேளை இரண்டாவது சுத்து ஏழரை சனியாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு லெவலுக்கு பிஸி ஆயிடுவீங்க. வளர்ச்சி பாதையில் அடி எடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு குரு பகவான் நின்ற இடம்தான் மறைவு ஸ்தானமே தவிர அவருடைய பார்வைகள் ரொம்ப பலமா இருக்கு. ஏன்னா அவரது பார்வை விழக்கூடிய இடம் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல விழுது. அடுத்தது உங்களுடைய லாபஸ்தானத்துல விழுது. உங்களுடைய சரியா அவர் பார்வை 7ஆம் இடத்துல விழுது. அப்போ கணவன் மனைவி பிரிஞ்சு வாழக்கூடியவங்க கூட ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரம். குறிப்பா சொல்லணும்னா 7ஆம் இடத்துல குரு பார்வை விழுந்தால் திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். மூவ் பண்ணுங்க. ரொம்ப நாளா நான் முயற்சி எடுத்தேன், எல்லா தகுதி திறமை எல்லாம் இருந்துமே போய் பார்த்தா காரணமே இல்லாமல் திருமண வாய்ப்புகள் ரிஜெக்ட் ஆகுது.
மனவர வரைக்கும் போய் இன்னைக்கு அதை ரிஜெக்ட் ஆகி வெளியில் வரக்கூடிய நிலைமைகளை கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அருமையான ஒரு லைஃப் கிடைக்கும். குறிப்பாக மேஷராசி அன்பர்களுடைய பெண்களினுடைய வாழ்க்கையில் சில ஏமாற்றங்கள் தான் ஓப்பனாக சொல்லணும்னா மேஷராசி அன்பர்கள் தான் விரும்பியவங்க, தன்னை சார்ந்தவங்க, தன்னை நெருங்கியவங்களே தன்னை காயப்படுத்தக்கூடிய நிலைமைகள் எல்லாம் கடந்து வந்துட்டீங்க. எல்லாத்துக்குமே உங்கள் நட்பு கிடைக்குமான்ற அளவுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில அடியெடுத்து வைக்க போகிறீங்க. உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து மீண்டும் ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உருவாக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. இது எல்லாமே கிரக அமைவுகள் உங்களுக்கு ஒரு நல்ல அமைவுகளை கொடுக்கும். இந்த மாதத்தில் ஒரு நல்ல முயற்சிகள் எடுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. மேலும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசாபுத்தியும் ரொம்ப அவசியம். அதை சார்ந்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது உங்களுக்கு 100% சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.